வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எப்போதும் போல சாரி தான் பார்க்க போகிறோம். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே காதி காட்டன் சாரி தான். இது ஒரு பிளெயின் சாரி. இந்த சாரியில் சாரியில் எந்த டிசைனும் இருக்காது. இதுக்கு கொடுத்துருக்க ப்ளவுஸு தான் உங்களுக்கு டிசைனர் ப்ளவுஸாக இருக்கும். இது வந்து கலம்காரி பிரிண்டட் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா காட்டன் தான். சாரியும் காட்டன், ப்ளவுஸும் காட்டன். அதுக்கு கான்ட்ராஸ்டாக மேட்சாக கொடுத்துருப்பாங்க சாரி ப்ளவுஸு. இந்த சாரியில் பார்த்தீங்க அப்படின்னா அழகான டேஸு கொடுத்துருவாங்க பல்லுவில். இதில் வந்து பார்டரில் மட்டும் ஜரி ஒர்க் இருக்கும். மற்றபடி பாடி ஃபுல்லாகவே வந்து பிளெயினாக தான் இருக்கும். இதில் நிறைய கலர் இருக்குது. அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படின்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சாரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் ரன்னிங் ப்ளவுஸ் வரும். அது கூடவே இந்த கலம்காரி ப்ளவுஸும் சேர்த்து தான் உங்களுக்கு வரும். ரெண்டு ப்ளவுஸ் கிடைக்கும் ஒரு சாரீக்கு. இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இது வந்து இப்போ நீங்கள் ரெகுலர் யூஸுக்கு வீட்டிலே கட்டுறதுக்கு you rough யூஸுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஸ்டார்ச் போட தேவையில்ல. சப்போஸ் நீங்கள் ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா லைட்டாக ஸ்டார்ச் போட்டுட்டு நீங்கள் அயன் பண்ணி கட்டினாலே சாரீ ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு புதுசாகவும் இருக்கும். எப்போவுமே காட்டன் சாரீ மெயின்டைன் பண்ணது ஈஸின்னு சொல்லியிருப்பேன். அது எதுக்காக அப்படின்னா நம்ம இதை கொண்டு வெயில் இதை வந்து துவைச்சிட்டு நார்மலாக துவைச்சிட்டு வெயிலில் காய காய போடாமல் நிழல்ல காய போட்டு எடுத்து மடித்து வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கலர் ஃபேட் ஆகாமல் புதுசாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாரீ வந்து வயசானவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்குறவங்க. ஏன்னா கம் வயசானவங்க வந்து அதிகமாக டிசைன் எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி பிளேன் சாரீ வாங்கி கொடுத்தாலே சந்தோஷமாக கட்டிப்பாங்க. அதனால உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த சாரியை நீங்கள் வாங்கி கிஃப்டாக கொடுக்கலாம். அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன தொழில் தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த நம்ம வாங்குற இந்த சாரியோட ப்ரைஸ்னால ஒரு சின்ன அமௌண்ட்டு அவங்களுக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்கும். அதனால கண்டிப்பாக இந்த சா காட்டன் சாரியை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ச பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் தான் ஆல் கொடுத்தீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோலாம் போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குன்னு தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த காதி சா காட்டன் சாரி பார்த்தீங்கன்னா எல்லா கிளைமேட்லையும் நம்ம வேர் பண்ண முடியும். நார்மலாகவே காதி க காதி அதாவது காட்டன் சாரீ ட்ரெஸ் தான் எல்லாருமே வந்து விரும்புவாங்க. ஏன்னா நம்ம கிளைமேட்டுக்கு அடிக்கிற வெக்கைக்கு சிந்தட்டிக் சாரீ கட்டணும்னா ரொம்ப கசகசன்னு இருக்கும். அதனால அதனால இந்த காட்டன் சாரியை வாங்கி நீங்கள் தாராளமாக கட்டிக்கலாம். இது வந்து எப்படின்னா, இப்போ college woman, college going children வந்து கட்ட முடியாது அப்படின்னா அப்படிலாம் கிடையாது, தாராளமாக கட்டிக்கலாம். அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி நல்லா நீட்டாக அயன் பண்ணி ஃப்ளிட்ஸ் வச்சு நாங்கள் கட்டிக்கிட்டாங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். நான் மேலே டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ என்னது இதில் எத்தனை கலர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டிசைனும் வித்தியாசமாக இருக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலராக ஆர்டர் போட்டுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.